ஐயோ, ஆத்தா இங்க வந்து கிடக்கிறாளே. ஆத்தா, சண்டால பசங்க ஒன்னையே கொள்ளையடிக்க ஆரம்பிச்சாங்க, திருட்டு பசங்க. ஐயோ, இந்த கிரீடத்துல இருந்த பெரிய வைரக்கல்ல காணுமே, அது ஏகப்பட்ட விலையாச்சே.
ஐயோ, எங்கேயா போயிருக்கோம் பாருங்க.
என்னப்பா பேசாம நிக்கிறீங்க? போய் தேடுங்கப்பா.
வாங்க தேடி பாப்போம்.
தேடுங்கய்யா, தேடுங்க, தேடுங்கய்யா, எல்லா பக்கம் தேடுங்கய்யா, ஒரே இடத்துல நிக்காதீங்க. போங்க, போமா, போ, தேடு, தேடுங்கய்யா, எல்லா பக்கம் தேடுங்கய்யா, ஒரே இடத்துல தேடிட்டு இருக்காதீங்கய்யா. கல்லு ஆட்டுக்கு பக்கத்துல தான் கிடக்குது. யாரு கண்ணுக்குமே தெரியாம என் கண்ணுக்கு மட்டும் தெரியுதுன்னா ஆத்தாவுக்கு என் மேல கருணை அதிகமாகிடுச்சு. கப்புன்னு அமுக்கிக்கலாமா? ஊர்க்காரங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து நம்மள அமுக்கிடுவானுங்க. எல்லாரும் போனதுக்கு அப்புறம் கப்புன்னு நம்ம அமுக்கிக்குவோம். அது வரைக்கும் தேடுவோம். தேடுங்க ஐயா, தேடுங்க ஐயா.
பூசாரியா, எங்க தேடியும் கல்லு கிடைக்கல.
உனக்கு கிடைக்காது, முன்னால தேடு. அங்கீங்களா போற, பின்னால தேடு. தேடுங்க, தேடுங்க. ஐயோ, கல்ல காணுமே. ஆட்டுக்கு பக்கத்துல தானே வைரக்கல்லு கிடந்தது. இலையோட சேர்த்து ஆடு முழுங்கிருச்சா? ஆமா, உன் குரலே சரியில்லை. கல்ல நீதான் முழுங்கிருப்ப. தொண்டை கடியில ரெண்டு குழி வேற தெரியுது. ஆத்தா, கண்ணுல காட்டுன கையில குடுக்கலையே, அதுக்குள்ள இந்த ஆடு முழுங்கிருச்சு. ஐயோ ஐயோ.
தாயே, நல்ல வாக்கு குடுமா, நல்ல வாக்கு சொல்லுமா.
ஏய் ஆத்தா வந்திருக்கண்டா,
ஆத்தா வந்த காரணத்தை சொல்லு தாயே.
சொல்றேன்டா. பாவி பசங்க என்னையே கொள்ளையடிக்க வந்துட்டானுங்கடா.
தாயே, என்ன சொல்றீ?
ஆத்தா பார்த்தா ஆட்டுக்குள்ள பூந்தா மணியடிச்சு உங்களை எல்லாரையும் கூப்பிட்டு இருக்கண்டா.
தாயே,
அந்த சக்தியத்தான் இந்த ஆட்டுக்குள்ள புகுத்திருக்கண்டா. யாருதுடா இந்த ஆடு?
யாரு இந்த ஆடு?
யாரு இந்த ஆடு? யாரு இந்த ஆடு? யாரு இந்த ஆடு?
இந்த ஆடு இல்ல தாயே.
உண்ணுதா? அப்ப ஓடு. ஏய், ஏய், இந்த ஆட்டுக்கு சொந்தக்காரன் யார் தெரியுமாடா? தினமும் கற்பூரம் கொளுத்தி ஆராதனை பண்றானே பூசாரி மாடசாமி, அவனோட அக்கா அவனுக்கு கொடுத்த ஆடுறா இது. இது சாதாரண ஆடு இல்ல, தெய்வீக ஆடு. ஆடுதான் ஆத்தா, ஆத்தாதான் ஆடு, ஆடுதான் ஆத்தா.
தாயே, வைரக்கல் எங்க இருக்குது?
நீ இப்படி வாடி. இது தொண்டைக்குள்ளதான் இருக்கு. அத நான் அப்புறம் சொல்றேன்டா. இப்ப ஆத்தா மலையேற போறாடா, சீக்கிரமா கற்பூரத்தை கொளுத்துங்க. ஏ ஏ ஆ ஏ, ஆ, ஆ, ஆ. ஆ, ஓ, ஆ, ஆ. என்ன ஆச்சு?
யோ
இப்ப நான் எங்க இருக்கிறேன்? ஏங்க என்ன இதெல்லாம்?
யோ, ஆத்தா உன் மேல வந்தாயா? நல்ல வாக்கு சொன்னாயா?
என்ன சொன்னா?
பூசாரியா, ஆடு ஒண்ணுதாமே.
ஆமா, என்ன?
இது சாதாரண ஆடு இல்ல பூசாரியா, ஆத்தாதான் ஆடு.
அப்படியா?
அம்மா
ஐயோ பாவம், ஏதோ குழந்தை கூட்டத்துல தாயார தவற விட்டது போல இருக்கு, இங்க வந்து தேடுது.
பூசாரியா, ஆத்தா கிட்ட என் குறைய சொல்ல வந்திருக்கேன்.
சொல்லேண்டா,
எனக்கு ஒரே மாமன், அவருக்கு ஒரே பொண்ணு. அவளை நான் உயிருக்குயிரா காதலிக்கிறேன்.
மேல சொல்லு.
அவ ஆறடி, நான் மூணு அடி. அவளை குட்டியாக்கணும் இல்ல என்னை நெட்டையாக்கணும்.
உன்னை நெட்டையாக்குறங்கிறது முடியாத காரியம், அவளை வேணா குட்டையாக்கலாம்.
காலை வெட்டிடுவீங்களா?
பேசாத, வீட்டுக்கு போடா. உனக்கு ஏத்தா போல உன் மாமன் பொண்ணு குட்டையா இருப்பா. தாலி எடுத்து கப்பல் கழுத்துல கட்டிடு. பத்து ரூபாய் உண்டியில போட்டு ஆத்தா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு ஓடுறா.
பூசாரியா, எல்லாருக்கும் அஞ்சு ரூபா, எனக்கு மட்டும் என்ன பத்து ரூபா?
இது காதல் விவகாரம், கரார் வேறதா. கப்புன்னு போடு.
சரிங்க ஆத்தா
போடுறா. உண்டியில போடுறியா, உள்ள இருந்து எடுக்கிறியா?
போடுறேங்க.
போடுறா.
அத்தா, எனக்கு சொத்தும் இல்ல சுதந்திரம் இல்ல. தெரியாம பத்து பிள்ளைய பெத்து போட்டேன். என்ன நீதான் காப்பாத்தணும்.
ஏய்யா, ஆத்தா என்ன ரேஷன் கடையா வச்சிருக்கா உங்களுக்கு அப்பப்ப அரிசி அளந்து கொடுக்க? உனக்கு தான் சொத்து இல்லைன்னு தெரியுமே, அப்புறம் ஏன் பத்து புள்ளை பெத்த?
தெரியாம பிறந்துருச்சுங்க.
உனக்கே தெரியாம பிறந்துருச்சா? இது குழப்பமான விஷயம், நம்ம கிளறக்கூடாது. சரி, ஆத்தா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு அஞ்சு ரூபாய் உண்டியில போடு.
அத்தா, என்னை காப்பாத்துமா.
అమ్మా ఉమ్ అమ్మా మారిమ తల్లి, పూసారి గారు.
அஞ்சு ரூபாய் இருக்கா? ம், நீ நில்லு தள்ளி. பூசாரி காரா? இன்னும் சைக்கிளே வாங்க முடியல. ஓ, இது பாஷ விவகாரமா?
అది కాదండి, నాకు బిడ్డలే లేదండి. అమ్మ కారుతో చెప్పిపోయేదానికి వచ్చాను స్వామి.
எதுவுமே புரியல. தமிழ்ல சொன்னா மட்டும் ஆட்டுக்கு என்ன புரியவா போகுது? நீங்க செப்புனதெல்லாம் ஆட்டுக்கு புரிஞ்சு போச்சு. அஞ்சு ரூபாய உண்டியில பெட்கோண்டி.
సరేండి స్వామి.
ஏமா அதை எடுக்கிற?
మీరు దాన్ని పెట్టుకుని పొమ్మని చెప్పినారండి.
ஒரு கமர் கண்டி வேணா வை போண்டி.
வாயா.
அழுக்கு மல்லிகை சக்கு சக்கு ஆள் பிடிக்குது. என்னடி இது, முன்னேற்பாடா பாயெல்லாம் போட்டு தயார் நிலையில் இருக்கிற? இது வேறயா? என்ன இன்னைக்கு மதுரை வீரனுக்கு படையெல்லாம்?
மதுரை வீரனுக்கு இல்லையா, உனக்காகத்தான்.
அடி பாவி, நான் உயிரோடு இருக்கும் போதே எனக்கு படையல் போட்டியா?
என் ஆசை மச்சானுக்கு இதெல்லாம் செய்யக்கூடாதா? உனக்கு பிடிக்கும்னு தான் இட்லி, மீன் குழம்பு, வாத்து முட்டை, வறுத்த மீன், கோழி விதவிதமா செஞ்சு வச்சிருக்கேன்.
நான் முதல்ல குடிக்கணும்.
அதுக்காகத்தான் ஏன் வாங்கி வச்சிருக்கேன்.
ஊத்து.
குடி.
ஆ,
எப்படி இருக்கு மச்சான்?
சும்மா கிச்சுன்னு இருக்கு. ஒரே தூக்க தூக்குது. வாய்க்கு காரம் ஏதாவது வச்சிருக்கியா?
ஓ, இதோ மீன் குழம்புல ஊற வச்ச இட்லி.
ஓ, இப்பெல்லாம் நீ இட்லிய ஊற வைக்கவே ஆரம்பிச்சிட்டியா? அதான் மல்லிகை பூவாட்டம் இருக்கு. ஆஹா, புட்டு உள்ள விட்டா போறதே தெரியல. உனக்கு ஏதாவது தெரியுதா?
தெரியல மச்சான், அதனாலதான் கேக்குறேன். அந்த ஆட்டுக்கிட்ட அப்படி என்ன விசேஷம் இருக்கு?
அத மட்டும் என்கிட்ட கேட்காத. அந்த ரகசியத்தை நான் சொல்றதுக்கு என்ன வாத்து மடையனா?
அது தெரிஞ்சுதான் மச்சான் வாத்து முட்டை அவிச்சு வச்சிருக்கேன்.
ஆஹா, இது கூட உள்ள போறதே தெரியல. உனக்கு ஏதாவது தெரியுதா?
தெரியல மச்சான், அதனாலதான் கேக்குறேன். அந்த ஆடு
ஆடு கீடுன்னு கேட்ட அப்புறம் நான் ஓடி போயிருவேன்.
இத பாரு மச்சான், இனிமே நான் கேட்க மாட்டேன். அப்படியே கேட்டாலும் நீ சொல்ல கூடாது.
சொல்லுவேன். என்ன சொல்ல வேண்டாம்னு சொல்றதுக்கு நீ யாரு? அந்த வைரத்தை இலையோட சேர்த்து ஆடு முழுங்கிருக்கே, அதை சொல்லுவேன்.
நான் சொல்லக்கூடாதுன்னு சொன்னேன்ல, நான் கேட்க மாட்டேன். காது மூடிக்கிறேன்.
நீ மூடிக்குவியோ திறந்துக்குவியோ நான் விடுறதா இல்ல. ஆத்தாளே ஆடா வந்து குறி சொல்றதா பொய் சொல்லி ஜனங்களை ஏமாத்தி காசு சம்பாதிக்கிறேன்னு அதையும் சொல்லுவேன். அது மட்டும் இல்ல, ஆட்டுப்புழுக்கு ஏன் சேர்த்து வைக்கிறீங்க ஏன் சேர்த்து வைக்கிறீங்கன்னு கேட்டியே, என்னைக்காவது ஒரு நாள் புழுக்கியோட சேர்ந்து வைரம் வெளியே வந்துடாதான்னு காத்துக்கிட்டு இருக்கேன்.
அடப்பாவி மனுஷா, இது அப்பவே என்கிட்ட சொல்லிருக்க கூடாது.
ஏன் ஒப்பங்கிட்ட புடிச்சு கொடுக்கறதுக்கா?
அது இல்ல மச்சான், அந்த வைரம் வெளியில வர்றதுக்கு ஒரு வழி பண்ணிருப்பேன்.
கைவிட்டு எடுத்துருப்பியா? தேடி கொடுக்கலாங்கிறியா?
அது இல்ல மச்சான், உம் கத்தி அது வயித்துல
வைரம் நம்ம கையில.
அசத்திட்டிய.
ஏன் ஏன் வாயிலையும் வயிற்றையும் அடிச்சுக்கிற?
அடி பாவி, ஆட்டு வயித்தறுத்தா வயிற வரும்னு சொன்னியே, இப்ப வெறும் குடல்தானடி வந்திருக்குது.
அதுக்கு நான் என்னய்யா செய்வேன்? நீ தானே சொன்ன ஆடு வைரத்தை முழுங்கிருச்சு, அது வயித்துக்குள்ள இருக்குன்னு சொன்ன, அதான் அறுக்க சொன்ன.
ஐயோ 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 ஐயோ! அடி பாவி, ஆடு உசுரோடு இருந்தாலும் ஆத்தா ஆடு மேல வந்திருக்கான்னு குறி சொல்லி ஜனங்களை ஏமாத்தி நாலு காசாவது சம்பாரிச்சிட்டு இருப்பனே, அதையும் கெடுத்துட்டியே. இப்ப அறுத்த ஆட்டை என்னடி பண்? பேசாம உங்க ஒப்பன் சுண்ணாம்பு தலையங்கிட்ட கொடுத்தா குறைச்ச விலைக்கு வித்துட்டு வந்துருவாண்டி.
எங்க அப்பா வேணாயா,
ஏன் நீயே விக்கிறேங்கிறியா?
கறி ரொம்ப நல்லா இருக்கியா.
கறி ஆசையில என் காதை கடிச்சிருவ போல் இருக்கு.
ஐயோ, பிரியாணி சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு, பிரியாணி செஞ்சிடுறியா? ம்.
ஆக ஒரு ஆடு பிரியாணி ஆகிறது.
நம்ம ஊர் ஜனங்கள்லாம் நல்லா கேட்டுங்க. யாரோ திருட்டு பசங்க அம்மனையே கொள்ளையடிக்க வந்ததுனால கோயிலுடைய புனிதத்துவமே கெட்டு போச்சு. அதனால கோயிலையே புனருத்தாரணம் செஞ்சு வச்சிருக்கோம். அது மட்டும் இல்ல, தேர் திருவிழா எல்லாம் நடத்தணும். அதுக்காக கொடிமரம் நடப்போறோம். கொடிமரம் நட்ட பதினெட்டு நாளைக்கு நம்ம ஊர் ஜனங்க வெளியூருக்கு போகக்கூடாது. வெளியூருக்கு போயிருக்கிற நம்ம ஊர் ஜனங்களும் உடனடியா திரும்பிடணும். என்ன புரியுதா?
தர்மகர்த்தா ஐயா, கொடிமரத்தை நீங்களே நட்டுருங்க.
அதுக்கு என்ன செஞ்சிருவோம்.
தர்மகர்த்தாயா, இங்க இருக்கு வைரக்கல்லு.